இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் செவ்வாழை எப்படி சாப்பிடலாம்? பொதுவாகவே நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய வாழைப்பழங்களை எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. இது பல வழிகளில் இருக்கும். இதோடைய நிறம், தோற்றம், மனம் அப்படின்னு வெவ்வேறு வேறுபட்ட வகை வாழைப்பழங்களும் இருக்குங்க. இதில் முக்கியமானதாக செவ்வாழைப்பழம் இருக்குது. ஏன்னா மனிதர்கள் ஏற்படக்கூடிய கொடிய நோய்களிலிருந்து விரட்டி அடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த செவ்வாழைக்கு இருக்குது. அந்த வகையில் இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் பற்றி பார்க்கலாம். செவ்வாழையில் ஆந்தோசைனின் மாதிரியான சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றங்கள் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டை அதிகரிக்குது. அதோட நாள்பட்ட நோய்களுடைய அபாயத்தை குறைச்சி ஆரோக்கியமாக்குது. இதய தொடர்பான நோயாளர்கள் செவ்வாழை பழம் சாப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் ரத்த அழுத்தம், இதய செயல்பாடு இதை சீராக்கும். செவ்வாழை பழத்துல நார் சத்துக்கள் இருக்கு. இதுக்கு வழக்கமான குடல் இயக்கத்தை ஆதரித்து மலச்சிக்கலை முடிவுக்கு கொண்டு வரும். கார்போஹைட்ரேட் மூலமான செவ்வாழை பழங்கள் இருக்கு. இதை சிற்றுண்டியா எடுத்துக்கிறப்ப உடம்புடைய ஆற்றல் அதிகரிக்கும். சோர்வா இருக்கிறவங்களுக்கு இதை ஈவினிங் டைம்ல சாப்பிட கொடுக்கலாம். செவ்வாழை பழத்துல விட்டமின் சி இருக்கு. இது வெள்ளை இரத்த அணுக்களுடைய உற்பத்தி அதிகரிக்குது. இதனால மனித உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உடல்ல ஏற்படக்கூடிய தேவையற்ற வீக்கத்தை குறைக்கும். செவ்வாழையில இருக்கக்கூடிய சேர்மங்களால அலர்ஜி ஏற்படுறது தடுக்கப்படுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.